என்ன திட்டம் போட்டு நீ திருடாதே,
உன்னை காண உலகம் சென்று அங்கேயும் இதயம்.
எட்ட நின்னு நீ வருடாதே.
என்ன இறைவன் இசையை விட்டுட்டு காதல் இசை கேக்கு?
காண உலகம் சென்று அங்கேயும் இதயம் தந்து புதிதான காதல் ஒன்று நீங்கள் தேடவே.
என்ன?
ஒன்றும் இல்லை சாமி.
என்ன ரொமான்ஸா?
இல்லை சாமி.
நித்யானந்தாட்ட போய் இப்படித்தான் ரொமான்ஸ் பண்ணிட்டு வந்திருக்க.
சும்மா நின்றுருக்கு.
உங்களை எல்லாம் கைலாசத்துல இருந்து அமௌண்ட் கூட்டு வந்து தப்பா போச்சே.
இங்கே இருந்து
ஒன்றும் இல்லை சாமி.
அடுத்த ஆள் வராங்கன்னா பாரு. அங்கேதான் அப்படி இருக்கா?
வாட்ச் ஓட மாட்டாங்க சாமி.
பேட்டரி ஓட்டதான் ஆடும். அது ஒரு மாசம் ஆச்சு ஓடி.
அப்படிங்களா? சரி சரி, வராரு பாருங்க.
சாமி சாமி, அங்க ஒருத்தன் வர்றான் பாரு. மணி 12 ஆச்சு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆடிட்டு வர்றான் பாரு சாமி.
அவன் நடைய அந்த ஆமா 12 மணி ஆச்சு. பெண்ண
வயசாக போயிருப்பாங்க சாமி. கேட்டை சாத்திடுவாங்கல்ல.
ஓ, பெருமாள் தயிர் சாதம் போட்டுருப்பாங்க.
ஆமா சாமி.
இது இரு, ஒருத்தன் வாரான். அவன் சிக்கிட்டாம்னா நீ தயிர் சாதம் கட்டு, இல்லைன்னா நம்ம தயிர் சாதம் வைப்போம். ஓ சரியா? கொஞ்சம் பொறுமை.
சரி சாமி.
பொறுமை.
அவன் வர வேகத்தை பார்த்தா நம்மளை முட்டி தள்ளிடுவாங்க.
ஒதுக்கலாம் வாங்க.
விளைவிக்கலாம் சாமிக்கு ஆகட்டும்.
ஸ்டாப். சாமி சத்தி
சட்டி வந்துருச்சு போல இருக்கு சாமி. சாமி, என்ன சாமி சட்டி வந்துருச்சு போல இருக்கு உங்களுக்கு.
என்ன பண்றீங்க?
சத்தி வந்துச்சா? அவன் சட்டிக்குள்ள இருக்க அந்த குச்சியை பாத்தியா?
என்ன சாமி?
அதான் நீட்டா பயம் உள்ள.
அதான் நின்னுட்டா பயம் இல்ல.
உக்காரா. எங்க வந்து ஆட்டம் மட்டும் சொல்லுப்பா, என்னப்பா பிரச்சனை?
சாமி, நான் மனசு நசு எதுவுமே நடக்க மாட்டேன் சாமி.
அப்ப நினைக்காதா?
என்ன சாமி சொல்றீங்க?
அப்பா நடக்க மாட்டேங்குன்னு தெரியுது, பிறகு எதுக்கு ஆசைப்படுற?
சாமி, நாம சாவு வர தெரிஞ்சு நாம வாழ இல்லையா?
பயவுல நமக்கே கொக்கிய போட்டானே. விவரமா தான் பேசுறேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் கேள்வி பண்ணும்.
சாமி, சுத்தி இருக்கான், அவனை விடக்கூடாது.
பார்த்தலாம்.
சுத்தியை பிடிச்சிட்டு.
இப்படி என்னப்பா உனக்கு பிரச்சனை?
சாமி, அந்த ஆசைப்பட்டு பொண்ணு கூட ஒரு 5 நிமிஷம் சந்தோஷமா பேச முடியல சாமி.
ஓ, காதல் பிரச்சனையா?
ஆமா சாமி.
இன்ட்ரெஸ்டா இருக்கு. சொல்லு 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 சொல்லு.
சாமி, அவரும் நானும் உயிருக்கு உயிரா லவ் பண்ணிட்டு இருக்க சாமி. தின்னு தின்னும் ஒரே பிரச்சனையா வந்துட்டு இருக்க சாமி.
ஓ தம்பி, காதல்ங்கிறது ஒரு கமாண்டு மாதிரி, எத்தனை தடவை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனா கல்யாணங்கிறது லைக் மாதிரி, ஒரு தடவை தான் பண்ண முடியும். மறு தடவை பண்ணணும்னு வச்சுக்கோ, அது அன்லைக் ஆயிரும். புரியுதா?
என்ன சாமி சொல்றீங்க?
புரியலையா?
புரியுதா சாமி?
உனக்கு புரியாது, ஆனா பாக்குற அவங்களுக்கு புரியும்.
அப்படியா சாமி?
சரிப்பா, காதல்ல பிரச்சனைன்னு சொன்னேன், யார் சைடுல இருந்து பிரச்சனை வருது?
சாமி, ரெண்டு பேர்த்து சைடு ஒரே பிரச்சனை சாமி.
ரெண்டு பேர் சைடுலையுமா?
ஆமா சாமி.
ரெண்டு பேர் சைடுல பிரச்சனைனா ஏதாவது மத பிரச்சனையா?
இல்ல சாமி.
ஏதாவது சாதி பிரச்சனையா?
அதுவும் இல்ல சாமி.
இல்ல பொருளாதார பிரச்சனையா?
அதெல்லாம் இல்ல சாமி.
என்னடா குழப்புறேன்?
ஒரே பிரச்சனை சாமி.
ரெண்டு பேர் சைடுல பிரச்சனைனா இந்த மூணு பிரச்சனைனா இதுவும் இல்லைங்க. அப்புறம் என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
சாமி இப்ப சொல்ல சாமி, என் அவன் தாலி கட்ட பெருசா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா சாமி.
என்னது அவ புருஷன் பிரச்சனை பண்ணானா?
ஆமா சாமி, ஒரே பெருசா பண்ணிட்டு இருக்கா சாமி.
அப்ப ஓன் சைடுல
என் பொண்டாட்டி பெருசா பண்ணிட்டு இருக்கா சாமி.
அடே அடே டேய், காதல் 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 சொன்னியடா, கடைசி வரைக்கும் கள்ளக்காதல் சொன்னியாடா.
என்ன சாமி?
அடே சண்டாளா, உன்னால எனக்கு டேய் போடா, டேய் குச்சி ஓடி வந்து அடிப்படா, ஓடுறா ஓடுறா.
சாமி எது என்ன காதலா சாமி? சாமி எது என்ன காதலா சாமி? எதோ காதலா சாமி?
சண்டாளா, காதல் காதல்னு காவியம் மாதிரி பேசுன.
என்ன சாமி, இவன் செக்கினான்னு பார்த்தா இவன் இதுக்கு மேல ஃப்ராடா இருக்கிறான், ஃப்ராடு பண்றானே.
கடைசி டேய் அவன் கள்ளக்காதலை பத்தி பேசியிருக்க. சரி, உலகமே அசிங்கப்பா பேச. சரி சரி சரி.
சாமி, இன்னைக்கு தயிர் சாதம் தான், நாங்க கிளம்புறோம்.
ம்.